ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை அறையும்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார். இது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு மாதம் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா, கடந்த ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது கிரகத்தின் அவஸ்தையில் மாட்டிகிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. ராகு கேதுகளின் பிடியில் மாட்டியிருந்ததை பார்க்க முடிஞ்சதுங்க. அப்போ கடந்த ஆடி மாத காலகட்டம் வரலுமே இந்த உங்களோட ராசிநாதனான செவ்வாய் பகவான் பிரச்சனைக்குரிய அமைப்புகளை மாட்டிட்டு இருந்தார். தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் மன நிம்மதி குறையுது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், யார் செய்த குற்றத்துக்கோ தான் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகளில் கடந்த காலகட்டம் இருந்திருக்கும் அப்படின்றதான் உண்மைங்க. ஆனால் இந்த ஆவணி மாதம் தொடங்கின காலகட்டத்திலிருந்து, அதாவது August பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து August பதினேழு தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்துலையே நல்ல வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அதாவது புதனோட வீட்டில் உட்காந்துருக்கிறார் அப்படின்றீங்க. அவர் வீடு கொடுத்த கிரகமும் உங்கள் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒன்பதாம் இடத்துல கேந்திரத்தில் நிற்க திரிகோணத்தில் நிற்கிறார். இது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் அப்படின்றதான் சொல்லணும். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், அழியா சொத்து சேர்க்கை, வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதே மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின் அடிப்படையில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கும். இரண்டாம் அதிபதி தனாதிபதியும் குரு சுக்கிரனும் சேர்ந்து தனக்கு எட்டாம் இடத்துலேருந்து தன் ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணமானது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் மூலியமாக கிடைக்கும். அப்போ லாட்ரி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது அப்படின்றீங்க. ஒரு ஜாதகத்தில் லாட்டரி யோகம் அப்படின்னாவே எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கும். அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் பெரும் பணத்துக்கு அதிபதி, அன்றைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நபர் சுக்கிர பகவானாக இருப்பார். இப்போ இந்த ரெண்டு கிரகம் ஒன்று சேர்ந்து இந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால லாட்டரி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது தமிழக மக்களுக்கு கிடையாது. தமிழகத்தில் இந்த லாட்டரின்றது தடைபட்டுள்ளது. வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி ஃபாரினில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இந்த மாதிரி இந்த லாட்ரின்றது கேட்குறாங்க, நம்பர்ஸ் கேட்குறாங்க. அதுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தையும் அப்பயும் தெளிஞ்சு தெளிவாக சிந்திச்சு தான் சொல்லணும். இப்போ விருச்சிக ராசிக்கு சொல்கிறேன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கோடான கோடி பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த லாட்ரி யோகம் கிடைக்க போதுன்னா கிடைக்காது. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்திலையும் அந்த எட்டாம் அதிபதியோட தொடர்புகள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் பணவரவுகளை கொடுக்கணும்னாக்கா நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தையும் தகுந்த ஜோதிடரை கொடுத்து தெளிவாக ஆலோசனை பண்ணிவிட்டு அது சரியாக இருக்குதுன்னு பட்சத்தில் அப்புறமா நீங்கள் கேட்டு ஆலோசனை பேரில் தான் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய மக்கள்கள் இதில் வந்து வீழ்ந்து போயிடுறாங்க, வாழ்க்கையை இழந்துடுறாங்க. இதனால தான் தமிழகத்திலேயே தடைபட்டுள்ளது. அதனால் சொல்ல வரேன், ஒரு சில காலத்து ஒரு சின்ன அவங்கவுங்களுக்கு அபிலாசைகள்ன்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்படிப்பட்ட நபர்களுக்கு வெளிநாடுகள் இருக்கக்கூடிய நபர்கள் தேவை இருந்தால் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களோட குரு குருநாதர்கள், அதாவது குடும்ப ஜோதிடர்கள் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுக்கிறது ஒரு நல்ல பலன்களை தரும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்த்தால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவுகள், பொருளாதார அபிவிருத்திகள், குடும்ப மேன்மைகள், குடும்ப ஒற்றுமைகள், யா என்னைக்கோ செய்த செயலுக்கு இன்றைய நேரத்தில் உங்களுக்கு பரிகாரங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக உருவெடுக்கும் அப்படின்றதுங்க. அதே போல் சுகஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையாக வீடுகளை கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். தாயாரின் உடல்நிலை பிரச்சனை இந்த நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையும் பழமையான வண்டி வாகனங்கள் விற்றுட்டு புதுமையான வா வாகனங்கள் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றதுங்க. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேச அந்நிய பயணம் அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ சுபகிரக வீட்டை சுபகிரகமே பார்க்கறனால கணவன் மனைவிடையே அந்யோன்ய உறவுகள் பலப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒத்துமையான இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்குங்க. இப்போ அரசாங்கத்தினால் ஆதாய ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். யா என்றைக்கோ ஒரு சின்ன உதவி யாருக்கோ செய்திருப்பீங்க, அந்த உதவி பெரிய உதவியாக மாறி அந்த நபர்கள் இந்த நேர காலகட்டத்தில் உங்களை தேடி வந்து உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சளவு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த கால வாழ்க்கையை எண்ணி பார்க்கும் காலகட்டத்தில் ராசிநாதன் வலிமை பெற்றிருக்க உள்ள ஒரே ஒரு காரணத்தினால குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இந்த மாதிரியான சுபகார நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது விசேஷம் கிடையாது. ஐந்தில் சனி செவ்வாய் சூரியன் ராகு கேது சம்மந்தப்பட்டா பூர்வீக சொத்துக்களை விற்றுட்டு பழமையான சொத்துக்களை விற்றுட்டு புதுமையான சொத்து வாங்கலாம், அல்லது பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய யோகங்கள் உண்டுன்றீங்க. அப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் யாராவது பங்காளி உறவுகளை பூர்வீக சொத்துக்களை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் எனக்கானது போட்டுட்டு போங்கன்ற மாதிரி விட்டுடுறது நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் பூர்வீக சொத்து சொத்துக்களை ஏதாவது பிரிச்சிங்க அப்படின்னாக்கா அதனால் மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேபோல் சந்திரன் ஏழாம் இடத்துலேருந்து உச்சபலம் பெற்று இந்த மாதத்தின் தொடக்கங்கள் இருக்கனால எதிராளிகள் வெல்லக்கூடிய காலகட்டமும், முக்கியமாக மருத்துவத்துறையில் இந்த ச விருச்சிக ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்கனாக்கா உங்களுக்குன்ற பேர், புகழ், கௌரவங்கள் கிடைக்கலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டமானது இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் எதிரிகள் தொல்லைகளானது விட்டு விலகி போகணும். ஏழாம் அதி ஆறாம் அதிபதியே உங்கள் ராசிநாதனா வந்து தனக்கு பதினோராம் இடத்துல இருக்கனால எதிரிகளே உங்களுக்கு நட் நண்பர்களாக உருவாகிறதுக்கான ஒரு மாத காலகட்டமாக இருக்குது. இந்த மாத காலகட்டத்தை செவ்வனே நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான காலகட்டமாக இருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் நம்ம என்ன சார் தெய்வத்தை வழிபாடு செய்தால் நம்மளோட வாழ்க்கை சிறப்படையும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயின் அம்சம் முருகப்பெருமானுங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா படியில் இரண்டு ப பக்கத்துக்கு அடியில் இருக்குது படிக்கட்டில் வந்து நெய் தீபம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய காலகட்டம் உருவாகும். கோபங்கள் குறைந்து எல்லாரோடையும் ஒரு சகஜமான உறவுகளோடு பழகிறத பார்க்க முடியுன்றதுங்க. அப்போ இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதனை மிகுந்த காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.